வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் ஒவ்வொரு பதிவுமே ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்றது எனக்கு நல்லாவே புரியுது. எல்லா நாடுகளில் உள்ள நமது தமிழ் மக்களுடைய மனதிலும் நம்முடைய பதிவு இடம்பெற்று விட்டது என்று நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பதிவு, அந்த பதிவில் நம்ம கண்டிப்பாக ஒரு பதிவு போடுவோம். அந்த பதிவில் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் என்னென்ன வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தாங்க, அவங்கவுங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நம்ம பதிவுகள் மூலமாக கிடைச்சதுன்றதை நான் ஒரு வீடியோவில் இதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு வீடியோ போட போகிறேன். அதில் நீங்கள் பாருங்கள். அதில் வாட்ஸ்அப்பில் எப்படிலாம் நமக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருக்காங்க, எத்தனை தாய்மார்கள், எத்தனை நம்மளோட வயதில் முதியவர்கள் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, நம் வயது உள்ள நபர்கள்னு சொல்லி எல்லா வயது தரப்பினரும் நம்மளுடைய பதிவுகளை பார்த்து அவங்களுடைய மனசில் அந்த பதிவுகளை பதிய வச்சுருக்காங்க. சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே வேல்யூ இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு. நம்ம இதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரர்கள் சம்மந்தமாக போட்ட வீடியோக்கள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் அந்த வீடியோக்களுடைய கருத்துக்களை போய் பார்த்தீங்கனாலும், வியூஸ் போய் பார்த்தீங்கனாலும், லைக்ஸ் பார்த்தீங்கனாலும் அதிகமாக இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் கடந்த பல வருடங்களாக பட்ட வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் துயரங்களும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதனால தான் அவங்க ஒன்றும் இல்லை, ஒரு ஜோசிய ரீதியாக மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்னு ஒரு வீடியோக்கான டைட்டிலை பார்த்துட்டாவே உடனே அதை போய் ஆர்வமாக பார்ப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு எங்கப்பா நல்லது கிடைக்கும், எங்கப்பா வழி பிறக்கும், எப்போதாப்பா நம்ம லைஃப் மாறும், இது சம்பந்தமாக யாராவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட மாட்டாங்களா, யாராவது நமக்குன்னு ஒரு பாதை அமைவதற்கான ஒரு வழிகளை காட்டிவிட மாட்டார்களா அப்படின்ற தேடல் மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது அதிகமாக இருக்கிறதுனால தான் இப்போ இந்த பதிவு கூட அந்த நம்பிக்கையில் தான் நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. ஆகவே நீங்கள் எந்த நம்பிக்கையில் வந்தீங்களோ அந்த நம்பிக்கை 1% கூட குறையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த பதிவு பார்த்து முடிக்கும்போது மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உங்கள் மனசில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக கடவுள் செதுக்கப்பட்ட ஒரு காலமாக தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவ்வளவு இனிமையான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் அமைச்சிக்க போகிறீங்க. சரி, அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம். அந்த ஆடி 18க்கான ஆஃபரில் நம்ம கொடுத்தோம். ஆடி 18 முடிஞ்சிருச்சு. இப்போ நிறைய பேர் ஐயா அந்த ஆடி 18க்கான நீங்கள் ஆஃபர் சொன்ன வீடியோவே நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், அதனால் அதே ஆஃபரில் கிடைக்குமா கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே அந்த ஆஃபர் இருக்குது. 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு ராஜ கோமதி சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, 11 சிவப்பு குண்டின்மணி, 2 விஷ்ணு சக்கரம் முற்றிலும் இலவசம். 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு 11 சிவப்பு குண்டின்மணி, 2 விஷ்ணு சக்கரம் முற்றிலும் இலவசம். சரிங்களா? இந்த ஆஃபர் ஆடி மாதம் முழுவது வரையுமே நம்ம கொடுக்க போகிறோம். கவலைப்பட வேண்டாம். தாராளமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 9345397967. ஐயா, கொடுக்கக்கூடிய தகவல்களாகட்டும் பொருட்களாகட்டும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து கொடுக்கணுன்றதுக்காக தான் அதை நம்ம அந்த கொடுத்த அந்த சாம்பிராணியில் கூட செலக்ட் பண்ணி தான் அந்த மூலிகைகளை நம்ம எடுத்திருக்கோம். எடுத்து அது நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். கொடுக்கக்கூடிய அந்த பாக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மூலிகைகள்ன்றதை நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். சரிங்களா? சரி, இப்போ மகர ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு குருவின் 9ஆம் பார்வை தான் அடுத்த வருஷம் வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்குது. நான் இதனால தான் கடந்த சில பதிவுகள் மகர ராசிக்காரங்களை பற்றி நம்ம பேசும்போதே நான் சொல்லியிருந்தேன், ஐயா இவ்வளோ நாள் நடந்தது என்னென்னன்றது எல்லாமே தெளிவாக நம்ம பார்த்தோம். கஷ்டத்தை தான் பார்த்தீங்க, வேதனை தான் பார்த்தீங்க, நம்பிக்கை துரோகத்தை தான் பார்த்தீங்க. அவ்வளவு ஏன் இந்த சனி பகவான் கடந்த பல வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தில் மகர ராசிக்காரங்க அவங்கள சுற்றி உள்ள இது நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் நமக்கான நபர்கள் நல்லவங்க அப்படி இப்படின்னு நினச்சிங்களோ எல்லாருடைய உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாமே கடந்த கால பல வருடங்கள் உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். நீங்கள் பல இடத்துல ஷாக் ஆகி போயிருப்பீங்க, அதிர்ச்சி ஆகிருப்பீங்க, என்னப்பா இவங்களாம் இப்படியா அப்படின்னு சொல்லி. அப்படி மகர ராசிக்காரர்கள் மனதளவிலையும் நிறைய பாதிப்புகளை பட்டனால தான் அதான் நம்ம சொல்லியிருக்கோமே, எதுக்குமே ஒரு முடிவு இருக்குது. நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதற்கு ஆரம்பம்னு ஒன்று இருக்கும், முடிவுன்னு ஒன்று நிச்சயமாக இருக்கும். ஆரம்பத்தை எழுதிய கடவுள் முடிவையும் நிச்சயமாக எழுதி வச்சிருப்பார். அப்படிதான் மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் வேதனை அனைத்திற்கான ஒரு முடிவு காலமாக தான் இந்த காலம் இருக்க போது. அடுத்த ஒரு வருஷம் குருவுடைய பார்வை உங்களுக்கு படிப்படியான மாற்றத்தை கொடுக்க போகுது. ஆனால் இந்த படிப்படியான மாற்றத்தை மகர ராசிக்காரர்கள் முழுமையாக பெற வேண்டும் நினைச்சா கண்டிப்பாக அவங்க சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி ஆகணும். அது என்னென்னன்றதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? ஜோதிட ரீதியாகவும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், பிரபஞ்சம் ரீதியாகவும் சொல்ல போகிறேன். அதனால தான் நம்ம பதிவுகளுக்கு பயங்கர வரவேற்பு. ஏன்னா பிரபஞ்சம் ரீதியாகவும் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஐயா நீங்கள் எந்த இடத்துலையுமே சறுக்கி விட மாட்டீங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த இடத்துலையுமே இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு சைக்கிள் பார்த்துருப்பீங்களா, குழந்தைங்க ஓட்டுற சைக்கிள் பார்த்துருப்பீங்களா, ரெண்டு சக்கரம் இருக்கும் சைக்கிளுக்கு. ஆனால் அந்த குழந்தை விழக்கூடாதுன்றதுக்காக இந்த பக்கம் ரெண்டு சக்கரமும் வச்சுருப்பாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ எதுக்காக அந்த சக்கரம்னா அந்த குழந்தை விழக்கூடாதுன்றதுக்காக. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் லைஃப்லையும் நீங்கள் எந்த இடத்துலையும் தடுமாறக்கூடாது, விழக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரபஞ்சத்தின் ஆற்றலும் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அந்த ஈர்ப்பு விதி உங்ககிட்ட வேலை செய்யணும், அதெல்லாமே தேவை. இப்போ நீங்கள் எப்படி உங்கள் சுயஜாதகத்தை பார்க்குறீங்க, ராசி கட்டங்கள் பார்க்குறீங்க, பலன்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, சரி ஓகே, அது உங்கள் லைஃப்க்கான சுயஜாதகம் என்ன சொல்லுதோ அதுபடி தான் உங்கள் லைஃப் இருக்க போது, சரி ரைட் ஓகே. ஆனால் அதில் சில குறைபாடுகள் இருக்குன்னு நம்ம எப்படி உட்காந்துட முடியும்? அதையும் தாண்டி அதை நல்லது உள்ளே கொண்டு வரணும்னு ஒரு மனிதனாக நம்ம எடுக்க வேண்டிய முயற்சி எடுத்து தானே ஆகணும். அதற்கு உங்களுக்கு தேவை பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இதை யார் யாரெல்லாம் கரெக்டாக தன்னுடைய வாழ்க்கை எப்படி, இதுக்கு எந்த அளவுக்கு இதற்கான விஷயங்களை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணுன்றதை அளவோட ஃபில்டர் பண்ணி உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா நலமுடன் வாழலாம்.
அளவுக்கு மீறினால் எதுவுமே, எந்த விஷயமா இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்காரர்கள் முதல்ல நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய, நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாரிடம் பேசினாலும் இந்த காலகட்டம் இனிமையாகவும் கனிவுடனும் பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா புரிஞ்சுக்கோங்க மகர ராசிக்காரர்களே. உங்களுக்கு இந்த கடந்த பல வருடமாக பட்ட வேதனையால் இப்போல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, சிடு சிடுன்னு இருப்பீங்க, கோபமாக தான் பேசுவீங்க. யாராவது வந்து ஏதாவது சும்மா விளையாட்டு பேசினா கூட டென்ஷன் ஆயிடுவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்போ இருக்கீங்க. ஏன்னா நிறைய விஷயம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து எல்லாம் ஏமாற்றத்தை கொடுத்தனால இன்னைக்கு வாழ்க்கை மீதே ஒரு கோபம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், ஒரு ஏமாற்றமும் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். எல்லாமே கலந்த கலவையாக தான் மகர ராசிக்காரங்களுடைய மனசு இப்போ அப்படியே அலப்பாஞ்சிட்டு இருக்குது. என்னப்பா எப்போதாப்பா நமக்கான முடிவு, நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி. அதாவது இந்த காலகட்டம் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மயக்கம் வரக்கூடிய நபர்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரங்க சின்ன சின்ன மயக்கம் வர மாதிரி இருக்குங்க அப்படின்னா உடனே நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் டாக்டரை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் கிரகங்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி மாதங்களில் பொறுமையுடன் இருக்க வேண்டிய காலம். சரிங்களா? வாக்குவாதம் செய்கிறத தடுக்க வேண்டிய நேரம், தடுத்துடணும் வாக்குவாதம் தயவு செஞ்சு. ஐயா, மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டத்தில் உங்களுக்கான ஒரே வழிமுறை மௌனத்தை கடைபிடிப்பது. அமைதியாக உங்கள் வாழ்க்கைக்கான அடுத்த கட்ட திட்டங்களை அமைதியாக திட்டத்தை தீட்டணும் இந்த நேரத்தில். இன்னொரு விஷயம் என்னென்னா, போய் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் சொல்கிற அந்த பழக்கத்தை நீங்கள் முதல்ல நிறுத்தணும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்றதை நீங்களே சொல்லுங்கள். உங்கள் லைஃப்பில் கடந்த பல வருடங்களாக எது நடந்தாலும் அதை போய் அதிகமாக வெளியில் ஷேர் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. இதனால தான் உங்களை ஈஸியாக எடை போட்டிருப்பாங்க. யார் யாருக்கிட்டெல்லாம் நீங்கள் எல்லா விஷயத்தையும் சொன்னீங்களோ அவங்க தான் உங்களை ஒரு காலத்தில் ஏமாற்றிருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு சில ஏற்றுக்கொள்ளாத விஷயத்த பண்ணியிருப்பாங்க. நான் இதனால தான் பல பதிவுகளில் மகர ராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன், ஐயா நீங்கள் திறந்த புத்தகமாக இருக்கிறது ஒரு சில இடங்களில் தான் நல்லது. பெரும்பாலான இடங்களில் நீங்கள் யார் எப்படின்றதை எடை போட்டு அவங்க தேவைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்கன்றதை யோசித்து பேசுங்க. எல்லா விஷயத்தையும் வெளியில் ஷேர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது சார்ந்து வரக்கூடிய முன்னேற்றங்கள் தடைபடுவதை பார்ப்பீர்கள். ஏன்னா பல பேருடைய பார்வைகள் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு வேலை தொழில்னு பண்ண போகிறீங்க அப்படின்னாவே இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா உடனே சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறது, நான் இப்படி பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன்னு சொல்கிறது, இதில் இவ்வளோ வருமானம் வரும் அவ்வளோ வருமானம் வரும்னு சொல்கிறது. அப்புறம் பார்த்தா அதை ஆரம்பிக்கிறப்பயே ஏதோ ஒரு பெரிய தடங்கள் தடைகள் வந்திருக்கும், அவ்வளோதான், அது அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கும். இதனாலே தான் பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க தடுமாற்றத்தையும் தடைகளையும் பார்க்க. அதனால இனி வரக்கூடிய காலம் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் எந்த விஷயத்தையும் எடுக்கக்கூடிய முயற்சிகளை அதிகமாக வெளியில் எந்த நபர் உங்கள் சொந்த பந்தம் நண்பர்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லாதீங்க. அமைதியாக முயற்சிகளை எடுங்க. முயற்சிகளில் கவனத்தை செலுத்தி சரியாக நீங்கள் அமைதியாக உங்கள் முயற்சிகளை எடுத்தீங்கன்னாவே அதில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். அதே போல் தாய் தந்தையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரம். சரிங்களா? ஏன்னா வீட்டிலேயே உங்களுக்கு பாருங்கள், வீட்டிலேயே உங்களுக்கு கடந்த பல வருடங்களாக சில விஷயங்களை நீங்கள் சொன்னதை புரிஞ்சுக்காம கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி விட்டு உங்கள் மனதளவில் உங்களுக்கு மன சஞ்சலங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. இல்லைன்னா இதனால் உடல்நலக் குறைவுகள் கூட உங்களுக்கு ஏற்பட்டு மருத்துவ செலவுகளோடு நீங்கள் வந்து சேர்ந்துருக்கும். ஆகையால் வீட்டை பொறுத்தளவுக்கு மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய எல்லா கருத்துக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் கரெக்டாகவே சில விஷயத்த சொன்னாலும் சில முரண்பாடுகள் வரத்தான் செய்யும். பட் அதை நீங்கள் பெருசாக்கி அதை நீங்கள் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை உருவாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே போல் பயணங்கள் செய்யும் பொழுது ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டம் பயணம் செல்லும் பொழுது மொபைல் ஃபோன் பேசாதீங்க. இதுக்கு இப்போன்னு இல்லை, எப்போவுமே. ஏங்க இப்போ விட்டுட்டு அப்புறமா நாம் பேசிக்கலாம் கிடையாது. நீங்கள் எந்த காலகட்டமும் ட்ராவல் பண்ணும்போது மொபைலில் பேசுகிறது, மற்ற விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, எதையோ நினச்சிட்டு வண்டி ஓட்டுறது, இதையெல்லாம் இனிமேல் மகர ராசிக்காரங்க தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இத்தனை காலம் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள்லேருந்து மேலே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பக்கம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு நிச்சயமாக தேவை, இன்னொரு பக்கம் உங்கள் மனதில் எழக்கூடிய அந்த தெளிவுகள் ரொம்ப தேவை. ஏன்னா பெரும்பாலும் பாருங்கள், மகர ராசிக்காரங்க நம்ம தெளிவாக இருக்கணும்ப்பா, இனிமேல் நல்லா பாசிட்டிவாக யோசிக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சாலே அதை நினச்சபடி அதை கரெக்டாக உங்களால் செஞ்சு முடிக்க முடியல. ஏன் தெரியுங்களா? மனசுக்குள்ளே இன்னுமே மகர ராசிக்காரர்களுக்கு உங்களையும் மீறி நீங்கள் கண்ட்ரோல்லே இல்லை, உங்களையும் மீறி உங்களுக்கான மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்களை இன்னுமே நினச்சிட்டு தான் இருக்கீங்க. சரிங்களா? அதை என்னைக்கு நீங்கள் நினைக்கிறத நிறுத்துறீங்களோ அன்னைக்கு தான் அடுத்த கட்ட மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் இஷ்ட தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். குடும்ப விவகாரங்களில் அந்நியர்கள் யாரும் தலையிடாத மாதிரி பார்த்துக்கோங்க. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் ஏற்கனவே லைஃப்பில் பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து சில பேர் உங்களை சுற்றி மகிழ்ச்சியில் இருப்பாங்க. இதை தாப்பா எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி நீங்கள் எப்போ தடுமாறுவீங்கன்னு தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு தான் சில நபர்கள் உங்களை சுற்றி மகிழ்ச்சியில் இருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலமும் நீங்கள் முன்னேறாமல் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி? ஏன்னா இத்தனை காலம் பட்ட கஷ்டத்துக்கான ஒரு பலன் கிடைக்கணும்ல. அப்போ மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த காலகட்டம் செய்யக்கூடிய சில வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி தெய்வ குலதெய்வ வழிபாடு. அதையும் தாண்டி முதல்ல உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எந்த மாதிரி இடத்துல இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தேடல் என்னன்றதை பாருங்க. பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க அந்த இடத்துல தான் தப்பு பண்றாங்க. என்ன தெரியுங்களா? தன்னுடைய லைஃபுக்கு எது தேவைன்றதே நீங்க முழுமையா அதை அனலைஸ் பண்ணாம விட்டுறீங்க. என்ன பண்ணிடுறாங்கன்னா மகர ராசிக்காரங்க அந்தந்த காலகட்டத்துக்கு என்ன தேவையோ அதை தான் யோசிக்கிறாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களே சொல்லுங்க, உங்கள் லைஃப்பில் இது நடந்ததா இல்லையான்னு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் என்ன தேவை, என்ன நமக்கு அவசியம் அப்படின்றத மட்டும்தான் யோசிச்சிருப்பீங்களே ஒழிய, எதிர்காலம்னா 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு நம்ம எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், இன்றைக்கி நம்ம குழந்தைங்க எங்கே வளரணும், நம்ம யாருடைய மத்தியில் நம்ம குடியிருக்கணும், யாரு எந்த மாதிரி ஆட்களுடைய நடுவில் நம்ம பழக்க வழக்கங்கள் இருக்கணுன்ற இந்த சிந்தனைகள்லாம் பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் இல்லாமல் போயிருக்கும். அதனால் பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் தான் இவ்வளவும். ஆனால் இன்னைக்கு இவ்வளவு அனுபவத்தை பார்த்தனால இப்போ ஒரு மனதில் ஒரு தெளிவு இருக்கும். யார் யார்கிட்ட பேசணும், யார் யார்கிட்ட சில நெகட்டிவான நபர்கிட்ட நம்ம பேசவே கூடாதுப்பா அப்படின்ற எண்ணங்கள் அதிகமாக வந்திருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால தான் இப்போ தனிமையை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? உங்களுடைய சுயஜாதகத்தை உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது நல்ல ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா நமக்கு டைம் நேர பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டு பக்கத்தில் கூட பார்த்துக்கலாம். பார்த்து அந்த உங்களுடைய சுயஜாதகத்துக்கான பலன்கள் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஐயா தெரிஞ்சுக்கோங்க, தப்பே கிடையாது. நீங்கள் இதே வேலையாக இருக்கிறது தான் தப்பு. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, சரி, தினமும் 2 ஜாதகம் 2 பேர்த்துக்கிட்ட போய் ஜாதகம் பார்த்துட்டு, தினமும் 3 பேர்த்துக்கிட்ட போய் ஜாதகம் பார்த்துட்டு செலவு பண்ணிகிட்டே இருந்து ஒரு மாதம் ஃபுல்லாக 30 நாளும் ஒவ்வொரு நாளைக்கும் 2 ஜோசிக்காரங்க 3 ஜோசிக்காரங்க போய் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அதில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது? என்ன நீங்கள் அதில் மாற்றத்தை பார்க்க போகிறீங்க? ஐயா, மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய நாட்களையும் நேரத்தையும் இதுக்கே செலவு பண்ணிட்டா அப்புறம் எப்படி அந்த சேஞ்சஸ், அந்த நம்ம அந்த ஒரு எதிர்காலம் நல்லபடியாக அமையுதுன்றதை எப்படி கொண்டு வர முடியும்? ஆகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எதுவாக இருந்தாலும் உங்கள் லைஃப் ஃபுல்லாக அளவோடு கொண்டு வாங்க. இந்த அளவு நமக்கு நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி போங்க, சரிங்களா? குறிப்பாக வேலை சம்பந்தமாக இனி எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி குலதெய்வ கோயிலுக்கு சென்று நீங்கள் குலதெய்வத்தின் முன்னாடி பாதத்தில் வச்சு வழிபடுங்க. ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதிக்கோங்க, சரிங்களா? ஒயிட் ஷீட்டில் இப்போ ஒரு தொழில் வேலைக்கு போகிறீங்கன்னு வைங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னு வைங்க, நாளை நான் செல்லக்கூடிய இந்த வேலைக்கான பயிற்சியில் நான் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வச்சு வழிபட்டுட்டு அந்த சீட்டை அங்கேயே வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க. போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஏன்னா குலதெய்வத்தினுடைய ஆற்றல் ரொம்ப பவர்ஃபுல். அது மட்டும் இல்லாமல் தினமும் தினமும் மகர ராசிக்காரங்க நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும். யோகாலாம் நீங்கள் அதுக்குன்னு நீங்கள் யோகா கிளாஸ் போய் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஐயா, ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி அமைதியாக உக்காந்திங்கனாவே போதும்.
இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய தாக்கமாகட்டும், செவ்வாய் பகவானுடைய ஆட்சியாகட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா மாறி மாறி பலன்களை கொடுக்க காத்துட்ருக்கு. அதாவது குரு பகவான் ஒரு பக்கம் காப்பாற்றி விட வராரு, இன்னொரு பக்கம் சனி பகவான் வக்கர நிலையில் இருப்பது தடங்களையும் தாமதத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்ட காலிலே படுன்ற மாதிரி சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து அந்த மனவேதனை இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வரைக்குமே மகர ராசிக்காரங்க அந்த மனவேதனையிலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்னதாப்பா நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் மகர ராசிக்காரருடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது சொன்ன விஷயம் என்னென்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி ஏமாந்தவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. எல்லாரையுமே நம்மள மாதிரியே இருப்பாங்கன்னு நினச்சி நினச்சி தான் கடைசியாக ஐயோ இங்கே யாரும் நம்மள மாதிரி இல்லை அப்படின்ற உண்மையை அவங்களுக்கு பல வருடங்கள் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும். ஆகவே நீங்கள் உங்கள் லைஃப்பில் யார் வந்து உங்ககிட்ட என்ன பேசினாலும் என்ன தேவைக்காக பேசுகிறாங்க, என்ன வேணும், என்ன தேவைக்காக பேசுகிறாங்க, எதுக்காக நம்மகிட்ட இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க அப்படின்றது எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். எதை பேசினாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பேசக்கூடிய விஷயங்கள் எதற்காக, என்ன தேவை அப்படின்றது எல்லாமே அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக நம்ம சில ராசிக்காரர்களுக்கு தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கோம். என்ன தெரியுங்களா? குறிப்பாக மனிதர்களை கணிக்க கற்றுக்கணும். நீங்கள் இதுக்கு ஜோதிடம் தான் கற்றுக்கணும்னு அவசியமே இல்லை, அனுபவமே போதுமானது. மனிதர்களை கணிக்க கற்றுக்கோங்க. உங்களிடம் பேசக்கூடிய பழகக்கூடிய நம் மனிதர்களை கணிக்க கற்றுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஆரம்பத்திலே நீங்கள் சில விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லது நோக்கி போக முடியும். சரிங்களா? இப்போ நம்ம மகர ராசிக்காரர்கள் பிரபஞ்சம் ரீதியாக எப்படிங்க கனெக்ட் ஆகுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் தூக்கமே வராமல் தான் இருக்கும். ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது, டைமுக்கு சரியாக சாப்பிட மாட்டீங்க, பசிக்காது. இது எல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த பல வருடமாக இருந்த விஷயமே இன்னுமே தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அதான் சொல்லுவாங்க என்னென்னா, நான் கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பம் ஆகும்போதும் பலரும் பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட நேரத்தில் நடந்த விஷயங்கள்லேயே அவங்க மன சஞ்சலத்துக்கு ஆளாகி மன அழுத்தத்துக்கு ஆளாகி நல்ல நேரத்துலேயும் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல நேரம் வந்ததும் தெரியாது, அவங்களுக்கு நல்லது அவங்கள சுற்றி இருக்கிற விதம் இருக்கிறதும் நல்லது அவங்கள சுற்றி இருக்கிறதையும் அவங்க கவனிக்க மாட்டாங்க. இப்படியே நேரத்தையும் காலத்தையும் அவங்க கெட்டதிலேயே நடந்த விஷயத்தையே நினச்சி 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 கடைசியாக என்ன சொல்லிடுவாங்கன்னா, எனக்கு என் லைஃப்பில் எதுவுமே நல்லதே நடக்கலை அப்படின்ட்டுருவாங்க அப்படின்ட்டு. ஆகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் முதல்ல உங்களுடைய மனசு தான் உங்களுக்கான எதிர்காலம். அங்கே எதை நீங்கள் நம்புறீங்களோ அது உங்கள் லைஃப்பில் நடக்கும். மகர ராசிக்காரங்க இதை மறந்துடாதீங்க. உங்கள் மனதில் எது உண்மைன்னு நினைக்கிறீங்களோ அது உண்மை அப்படின்றத நிரூபிக்கும். எது பொய் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது பொய்யாகத்தான் போகும். உங்கள் மனம்தான் வலிமையான ஒரு இடம். உங்கள் எதிர்காலத்துக்கான அடிப்படை அஸ்திவாரம் உங்கள் மனசு தான். ஆகவே மகர ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க இந்த நொடி இப்போ தான் நீங்கள் பிறந்ததாக நினச்சிக்கோங்க. ஒரு குழந்தை, பச்சிளம் குழந்தையாக உங்களை நினச்சிக்கோங்க. மனசில் எந்த இதுக்கு முன்னாடி நடந்த எந்த நெகட்டிவான விஷயங்களும் மைண்டில் வேண்டாம். இனி வரக்கூடிய காலத்தை, ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், பல வருஷமாக படாத பாடு பட்டாச்சு, கஷ்டத்தெல்லாம் பார்த்தாச்சு. சனி பகவானுடைய தாக்கத்தில் வாழ்க்கை பாடத்தை உணர்ந்திருப்பீங்க கண்டிப்பாக. சரிங்களா? எதுக்கு கடவுளே எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள், எதுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன்னுலாம் நீங்கள் நிறைய பேர் நிறைய டைம் கடவுள் மேலேயே கோபம் கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். சரிங்களா? இதையெல்லாம் பார்த்த மகர ராசிக்காரர்களுக்கு அதுக்கு தான் நான் சொல்கிறேன், விழுந்தவன் நிச்சயம் எழுந்து நின்றே தீருவான். அதுதான் மகர ராசிக்காரனுக்கான காலம். இதுதான் விழுந்த இடத்துல இப்போ நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய நேரம். ஆனால் எழுந்து நிற்கிறப்ப அதற்காக நீங்கள் எதை கையில் பிடிச்சி எப்படி எந்திரிச்சு நிற்கிறீங்கன்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் தான் எழுந்து நிற்க முடியும். ஆகவே மகர ராசிக்காரர்கள் நீங்கள் உங்கள் மனதில் என்ன அடுத்து உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை காட்சிகளாக நினச்சி நினச்சி பாருங்கள். எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, அப்போ நடந்து முடிஞ்ச கவலையை நினச்சி நினச்சி திரும்ப திரும்ப அதையே பிரபஞ்சத்திட்ட கேட்குற மாதிரி பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. இப்போ எனக்கு உங்களுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை ஆயிடுச்சா, ஐயோ கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, ஐயோ கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, கடன் பிரச்சனை இதையவே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, ஓ உங்களுக்கு இன்னும் கடன் பிரச்சனை தேவையாட்டங்குதுன்னு சொல்லி இன்னும் கடன் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி விட்டுரும். அதனால் இது தெரியாமல் தான் பலருமே ஏழ்மையில் இருக்கிறவங்க மேலும் மேலும் ஏழ்மைக்கு செல்லக்கூடிய காரணம் இதுதான். மகர ராசிக்காரர்கள் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் நல்ல மனம் கொண்ட நபர்கள், நல்ல எதிர்காலம் தான் உங்களுக்கு இருக்கணும். ஆகவே நீங்கள் இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். பிரபஞ்சத்தின் சக்தியை உள்ள மனிதனாக மாறுங்க. நீங்கள் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. செல்வந்தர்கள், பணபலம் படைத்தவர்கள்லாம் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்கள் அந்த பணத்தை ஈர்ப்பதற்கான விதிகளே என்னென்னா, அவங்க ஆல்ரெடி அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து பணத்தின் செல்வந்தர்களாக இருக்கோம், நமக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்ற விஷயத்த ஆழமாக பதிய வச்சு தான் அதை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. ஆனால் இந்த கடன் பிரச்சனைகளில் ஏழ்மையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் நடந்து முடிஞ்ச அந்த நெகட்டிவான விஷயத்தை நினச்சி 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 மேலும் மேலும் அவங்க இன்னும் இறங்கிட்டே இருப்பாங்க லைஃப்பில். ஆகவே இந்த சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.